கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். புருஷ லட்சணம்னா சக்திவேல் மாதிரி ஒரு 6 அடி இருக்கணும், 109 கிலோ இருக்கணும், மீசைக்குதான்னு கேட்டாக்கா அது எட்டி கிழக்குதுன்னு காட்டணும். இது வந்து புருஷ லட்சணம் இல்லையா? இல்லை, தெரியல. புருஷ லட்சணம்னா என்ன? கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு 10-15 வருஷம் கூட வாழணும், நல்லா குடிச்சிட்டு லிவர் வந்து போய் செத்துடணும். அதுவும் புருஷ லட்சணம் இல்லையா? கல்யாணம் பண்ணிக்கணும், பொண்டாட்டியை கட்டிக்கணும், பொண்டாட்டிக்கு வேலையை காமிச்சிட்டு வீட்டில் உட்காந்துக்கணும். அது புருஷ லட்சணமா? அதுவும் புருஷ லட்சணம் இல்லை. சரி, கல்யாணம் பண்ணிக்கணும், கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடணும், கடனை கொடுக்க முடியாமல் தூக்கு பொண்ணு செத்துடணும். அது புருஷ லட்சணமா? கல்யாணம் பண்ணிக்கணும், பொண்டாட்டி புள்ளியமாக இருக்கணும், இல்லை பொண்டாட்டிக்கு கல்யாணம் பிள்ளையே கொடுக்கக்கூடாது. அது உடனே என்ன பண்ணணும், இன்னொரு பொண்ணை ஏற்பாடு பண்ணி 2 கல்யாணம் பண்ணிக்கணும். நம்மளால் முடிஞ்சதெல்லாம் சொல்லணும். இந்த உலகத்துலேயே நம்ம போய் என்ன பண்ணிடணும், பாதி ராத்திரி முக்கால் ராத்திரின்னு சொல்லிக்கணும். அது புருஷ லட்சணமா? கல்யாணம் பண்ணிக்கணும், புக்கை ஒன்றை கொடுக்கணும், படிக்க சொல்லணும், படிக்கலைனாக்கா இவ ஒத்து வர மாட்டா அப்படின்ட்டு நைட்டு ஒரு நைட்டாக விட்டு ஓடிடணும். ஆமாம், புக்கு படிக்கல, இந்த பொம்பளை என்ன பண்ணல, நான் சொன்னேன் புக்கு படிக்கல, எனக்கு பாவாடை தூக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, அவள் புக்கு படிக்கல, நான் யாரை சொல்கிறேன்னா நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா தெரிஞ்சுங்க, தெரியலனா போங்க. இது புருஷ லட்சணம்னு சொல்லலாமா? கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு 28 வயசில் பொண்டாட்டியை விட்டுட்டு ஒரு பெண் குழந்தையோட விட்டுவிட்டு கடகன்னு ஓடி போய் சாலையில் பேணணும், காலையில் பேணணும். அப்போ அது புருஷ லட்சணமா? டேய், புருஷ லட்சணம்னு என்னையா? புருஷன்னா யாரு? புருஷன்னா யாரியா? புருஷ லட்சணம் நீங்கள் யாரை கேட்குறீங்க தெரியலையே. இப்போ இந்திய புருஷன் ஒருத்தன் இருப்பான், குடும்பி வச்சுக்கணும், பூணூல் போட்டிருக்கணும், பட்டை வச்சுக்கணும், இல்லை நாமம் போடணும், ஆற்றுல காலையில் காஃபியை ஆற்றி குடிச்சிட்டு போய் கோயிலில் என்ன பண்ண டங்கு புங்குன்னு பெல்ல வச்சு சாயந்தரம் தட்டில் இருந்தது போட்டு அப்படியே வேஷ்டி அவுத்து போட்டு ஊற்றிட்டு உட்காந்துக்கணும். அது புருஷ லட்சணமா? இல்லை காலங்காத்தால ஏந்து ஓடணும், கொள்றவங்க மட்டையமாக எடுத்துன்னு போகணும், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடு கட்டணும், கஷ்டப்படணும், ஏச்சும் பேச்சும் வாங்கின்னு வரணும், பொண்டாட்டி அப்பவும் கூட ஏன்டா வெளியே போகிற உள்ளே போகிறேன்னு திட்டுவா, இதெல்லாம் பொறுத்துன்னு உட்காந்துக்கணும். அது புருஷ லட்சணமா?
கிடையாது. இல்லை ஏதோ ஒரு மத சடங்கு செய்யணும், மற்ற மதத்தெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இல்லை ஏதோ ஒரு கூடாரத்துக்குள்ளே பூந்துக்கணும், அவங்க சொல்கிற வழியெல்லாம் செஞ்சுன்னு வரணும், அது புருஷ லட்சணமா? இல்லை இப்படி இப்படி சொல்லி நகையெல்லாம் வாங்கி போட்டுக்கின்னு பொண்டாட்டி விட்டு இன்னொருத்தர கூட பேசினுக்கணும், அதை விட்டு அந்த அவர் இவர் மேலே மாமனார் போட்டு கேஸ் வாங்கின்னு உள்ளே போயிடணும், அது புருஷ லட்சணமா? இருக்கிற மகான்கள்லாம் திட்டணும், இதில் வர திருச்சிற்றம்பலத்துக்கு விளக்கம் தரணும், அதை தப்புன்னு 4 பேர் சொல்லணும், ஒரு 7 நாள் சிறைச்சாலைக்கு போயிட்டு வரணும், அது புருஷ லட்சணமா? தாடி வச்சுக்கணும், கொண்டை போட்டுக்கணும், இல்லை எல்லா மதத்தையும் லைனாக திட்டினுக்கணும், வாரம் வாரம் சத்சங்கம் நடத்தணும், பொண்டாட்டி சிரிக்க விட்டு பார்க்கணும், அவளை சந்தேகப்பட்டு வேடிக்கை பார்க்கணும், பிள்ளைங்களை குண்டு குண்டாக ஆக்கிட்டு வேடிக்கை பார்க்கணும், நிறைய நிலையெல்லாம் வாங்கி வச்சுட்டு சத்சங்கம் 40 நாள் கோர்ஸ் நடத்தணும், இது புருஷ லட்சணமா? எது தான் ஏன் புருஷ லட்சணம்? அப்போது எந்த பொம்பளைன்னா கேட்போமே, உங்கள் புருஷன் லட்சணமாக இருக்கிறாரா? தெரியல. உங்கள் புருஷன் லட்சணமாக இருக்கிறாரா? அதுவும் தெரியல. உங்கள் புருஷன் லட்சணமாக இருந்தாரா?
ஐயா, இறைவனுக்கும் நமக்கும் தான் ஆண் பெண்ணுங்கிற மாதிரி புருஷன் பொம்பளை.
ஓ, இறைவனுக்கும் நமக்கும் தான் ஆம்பளை பொம்பளைன்ற மாதிரி. இப்போ இங்கே புருஷன் புருஷன் கிடையாது. இப்போ எந்த புருஷனை சொன்னாங்க? இப்போ அவங்க நம்ம நான் தெரியாமல் இவ்வளோ நேரம் பேசிங்க, என்ன டக்குன்னு முதல்ல சொல்லிடணும், ஐயா நீங்கள் தேவையில்லாமல் யாரையும் பேசிக்கிறீங்க, புருஷன்னா இவங்களாம் இல்லைன்னு சொல்லணும் தானே. நான் பண்ணி இவ்வளோ பேர் பேசிட்டேன், இவ்வளோ பேர் சண்டைக்கு வருவானுங்க போல. இதே எவனா ஒருத்தன் சண்டைக்கு வர முடியும்? சண்டைக்கு வர முடியுமா யாருன்னா? ஏன் அவன் தான் சொல்கிறான் அவனை அந்த மாதிரின்னு. நான் யாரையோ ஒருத்தர் சொன்னேன், புக்கை கொடுக்க சொல்லி படிக்க சொன்னதுன்னு நான் இல்லை. எனக்கு நிறைய பேர் புக்கு கொடுத்து படிக்க சொல்லிக்கிறாங்க, எனக்கு நிறைய பேர் தெரியும். நீ ஏன் ஒருத்தனை ஏன் கற்பனை பண்ணின? அப்போ புருஷ லட்சணம் இல்லைன்னு உனக்கு புரிஞ்சுக்குது. புருஷன்னா யார் யா? தாலி கட்டிக்கணும், கண்ணக்கோள் வச்சுக்கணும், ஃபோனில் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கணும், அவளுக்கு கால் வருது மெசேஜ் வருதுலாம் எனக்கும் தெரியணும். என்கிட்ட ஒருத்தர் தான் லிஸ்ட்டை கொடுத்தாயா, கம்பெனியில் போய் ஃபோன் பண்ணி என் பொண்டாட்டியோட ஃபோன் நம்பர் பாருங்கயா, எவ்வளோ நேரம் ஒரே நம்பருக்கு எத்தனை வாட்டி போய் பாரு, டெய்லியும் 20 கால் 25 கால், ஒன்று ஒன்று 10 நிமிஷம் 15 நிமிஷம்ன்றான் என்கிட்ட. அதான் புருஷ லட்சணமா? பொண்டாட்டியோட ஃபோன் நம்பரை வாங்கி எத்தனை போய் கம்பெனியில் கொடுத்து அந்த அந்த எந்த சர்வீஸோ அந்த சர்வீஸில் கொடுத்து காசை கட்டி எப்பப்பெல்லாம் கால் வந்ததுன்னு. அப்போல்லாம் முதல் முதல்ல ஆர்பிஜி எல்லாம் வந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே பில்லு வரும்போது அப்படி தான் வரும், எந்தெந்த கால் எவ்வளோ எவ்வளோ பேசணும். ஏன்னா ஒன்று ஒன்று 7 ரூபா 10 ரூபா 20 ரூபா 25 ரூபா 100 ரூபா 200 ரூபான்னு வரும். மிஸ்கால் குத்தவே காசு ஒரு காலத்தில் செல்ஃபோனுக்கு. இப்போ நீங்கள் பேசு பேசுன்னு பேசிக்கிறீங்க, ஒன்றும் ஆகிறது இல்லை, வேறு மாதிரி ஆகிட்டான். எதியா புருஷ லட்சணம்? இப்போ புருஷன்னா அவங்க வேற ஒன்று சொல்லிட்டாங்களே, புருஷன்னா கடவுளா? அப்போ புருஷ லட்சணம்னா கடவுளுக்கு ஒரு லட்சணம் நம்ம சொல்லணும். கடவுளுக்கு லட்சணம் சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா? கடவுளோட லட்சணத்தை ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு நமக்கு தகுதிக்குதா? அப்போ புருஷன் பொண்டாட்டி இங்கே இல்லையா? கணவன் மனைவி புருஷன் பொண்டாட்டி அது இல்லையா? நான் அதுதான் நினச்சேன் இவ்வளோ நேரம் இவ்வளோ பேசிட்டேன். ஐயோ, புருஷ லட்சணம்னு ஒன்று இல்லவே இல்லைங்க. புருஷ லட்சணம்னு ஒன்று இல்லவே இல்லை. புருஷனை லட்சணமாக நம்ம பார்த்துக்கணும். எந்த புருஷனாக இருந்தாலும் லட்சணமாக யார் பார்த்துக்கினா? பொண்டாட்டிங்க பார்த்துக்கணும். புருஷனுக்கு ஒரு லட்சணமும் கிடையாது. ஏன்னா லட்சணம் வந்து தேடினீங்கன்னா அவமானப்படுவீங்க நீங்கள். எந்த புருஷனுக்கும் என்ன கிடையாது, லட்சணம் கிடையாது. ஏதோ ஒன்று பிறந்து வந்துக்குது, பொம்பளையாக இருந்தால் ஆம்பளை கட்டின்னு அது புருஷன் புருஷன்னு சொல்ல சொல்லிக்கிறாங்க, புருஷன்னு சொல்லுங்கிறோம். ஒரிஜினலாக புருஷன் அப்படின்னா கணவன், கணவன்னாக்கா தகுதிகளுக்கு உட்பட்டவன், தகுதிக்கு உட்பட்டவன் அப்படின்னா கடவுள் மட்டும்தான். ஸோ புருஷன் அப்படின்னா கடவுள் மட்டும்தான். அதுக்கு ஒரு லட்சணமும் கிடையாது. அதுக்கு என்ன கிடையாது? லட்சணமும் கிடையாது. பொருள் இருந்தால் தான் லட்சணம் இருக்குது. ஒரு பொருளுக்கு தான் இப்படி இப்படி இருக்கணும்னு ஒரு இலக்கணம் இருக்குது. பொருளற்றதுக்கு இலக்கணம் கிடையாது. அதனால் கடவுளுக்கு இலக்கணம் கிடையாது. கடவுள் வெறுமை, ஒன்றுமற்றது, எங்குமே எங்குமே நிறைஞ்சிருக்குது. அதுக்கு என்ன கிடையாது? இலக்கணமோ லட்சணமோ கிடையாது. இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் லட்சணமானா நீங்கள் சொல்ல முடியாது. 5 அடி இருந்தா பொம்பளை, இல்லை 4 அடி இருந்தா பொம்பளைன்னு சொல்ல முடியாது. ஒரு புள்ள பத்தா பொம்பளை, 2 புள்ள பத்தா பொம்பளைன்னு சொல்ல முடியாது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படின்னு இருக்கிறது தான் பெண்ணுன்னு சொல்ல முடியாது. அப்போ புருஷனுக்கு இலக்கணம் சொல்ல முடியாது. அதுக்காக இவ்வளோ நேரம் பேசினேன்? நாங்கள் கேள்வி கேட்டால் பேசுவோம். எங்களுக்கு ஒரு சாக்கு வேணும்ல மகான்களை திட்டுறதுக்கு, எங்களை பற்றியும் பெருமையாக சொல்கிறதுக்கு. நாங்கள் 2 குழந்தைங்களை பெற்று வச்சுக்கிறோம், இது மாதிரி ஆசிரமம்லாம் கட்டி வச்சுக்கிறோம், 40 நாள் கோர்ஸ் நடத்துகிறோம்னு சொன்னோம்ல. இப்போ நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்? புருஷ லட்சணம் இவருக்கு இல்லைன்னு சொன்னாருன்னு சொல்லியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். புருஷ இவரையும் புருஷன் லிஸ்ட்டில் சேர்த்துனாருன்னா பண்ணலாம். எப்படி ஒன்றா நீ சொல்லிக்கோ, அது ஏன் பிரச்சனை? எனக்கு ஒன்று புரிஞ்சிச்சு, வாழ்க்கைன்னா அவங்கவுங்க விருப்பத்தில் இருக்குது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அம்மா இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் மாமியாராக இருந்தாலும் மாமனாராக இருந்தாலும் மாமாவாக இருந்தாலும் மச்சானாக இருந்தாலும் அவங்கவுங்க வாழ்க்கை யாருது தான்? அவங்கவுங்க தான். அவங்க சிந்திக்கிற விதம், அவங்க செயல்படுற விதம், அவங்க புரிஞ்சுக்கிற விதத்தை தான் அவங்கவுங்க வாழ்வாங்க. அதனால் பொண்டாட்டி புருஷனுக்கு லட்சணத்தை தேடக்கூடாது, புருஷன் பொண்டாட்டிக்கு லட்சணத்தை தேடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதை லட்சணமாக வச்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் நமக்கு கிடைச்சது இதுதான். அந்த சிம்ரன் அந்த ஏரில் சொல்லுவாங்க, அந்த முறுக்கெல்லாம் இருக்குது, கோணலாக இருந்தாலும் எந்தாக்கம் அப்படின்ற மாதிரி கிடைச்சது. கோணையோ முறுக்கோ அவசியம் எதுவுமே கிடைக்காது இருக்கிறது விட ஒரு கோணலாக ஒன்று கிடைச்சிக்கிறது எவ்வளோ விஷயம். இல்லை தேர்ந்தெடுத்து இதுதான் வேணும்னு நினச்சிதும் வந்துடலாம். எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டு. கடவுள் ரொம்ப விசேஷமானவன். நீங்கள் எவ்வளோ தூரம் சரியாகவும் தவறாகவும் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான தான் உங்கள் சுற்றி எல்லா சுற்றமும் அமையும். உங்கள் சுற்றங்கள்லாம் சரியாக அமையணும்னா நீங்கள் தான் சரியாக இருக்கணும். நீங்கள் சரியாக இருந்தால் உங்களுக்கு வர்றது என்ன தான், அதை நம்ம லட்சணமாக பார்க்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. அவலட்சணம்னு ஒன்றுமே இல்லை. மண்கலம் உடஞ்சா கூட அது எடுத்து என்ன பண்ணலாம்? மஞ்சள் வருஷத்துக்கு புத்திசாலி, புத்திமான், பலவான். வேலைக்கு ஆகாத பீஸுன்னு ஒன்றும் இல்லை. அது வேலைக்கு ஆகாமல் இருக்குது தான் நமக்கு சாதகமானது. ஆமாம், குருட்டு புருஷன் இருந்தால் தான் நல்லது. இஷ்டத்துக்கு யாருன்னா கூப்பிட்டு வச்சுன்னு பேசிக்கலாம். அதனால் இப்போ வந்து புருஷன் லட்சணம் என்ன? புருஷன் குருன்னா இருக்கணும்.
யாருக்கு? நிறைய பேரை கூட பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. இப்போ புருஷ லட்சணம் யாருக்கு? பொண்டாட்டி தான். பொண்டாட்டி எந்த மாதிரி விரும்புகிறாங்கனோ, எந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லித்தரேன், எந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சாலும் அதான் அதோட லட்சணம். அதை வச்சு வாழணும். அந்த லட்சணத்தை நீங்கள் அவலட்சணமாகவும் பார்த்துக்கலாம். என்னை பொறுத்தவரை இந்த உலகத்தில் எல்லாமே லட்சணம் தான். புரிஞ்சிச்சானா? ஒரு பொட்டை இவ்வளோ பாட்டு எழுதுனதுக்கு லட்சணம். ஏன் எனக்கு? ஆமாம், தேவையில்லாமல் இவ்வளோ பேசிக்கிறானுங்க, தேவையில்லாமல் அதை பேசணுங்கிறானுங்க. இவனுக்கு கட்சி வரைக்கும் கரை சேர பொறுத்து இல்லை. ஒரு மத சடங்குங்கெல்லாம் கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிறான். இவன் இப்படி தான் போயினுங்கள பொழுது ஒன்றும் செய்ய முடியாது. மேற்கு பக்கத்துக்கு கிழக்கு பக்கம் போயினுக்கிறவன் எப்போ ஊர் சேருவா? கேட்டால் பூமி உருண்டை, நாங்கள் சுற்றின்னு வந்துடுவோன்றான். டேய், பூமி உருண்டை தான்டா, ஆனால் பாதை இல்லை. என்ன கிடையாது? பாதை கிடையாது. கப்பலில் தண்ணில் போனவனுக்கு தான் அது. அவன் கூட கரை சேரி எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறான். இந்தியான்னு இங்கே அங்கே செவ்விந்தியான்னு ஒரு இடத்துல பேர் வச்சான். எதுக்குடா திருடுத்தனமாக எங்கேயும் தெரியாமல் போயிட்டு இருக்கிறானுங்க. அந்த மாதிரி தப்பு தப்பாக நடந்துருக்குது. இவனுங்க இந்த ஊரை தான் அஞ்சுட்டு எந்த ஊரையும் அஞ்சிட்டு இருக்கிறானுங்க. பச்சை கடை கட்டணம்லாம் என் பொண்டாட்டி நினச்சின்னு வாழ்ந்துட்டு அம்மா பொண்டாட்டியில் இது வேற யாரோன்னு கூட சொல்லி அம்மா புரிஞ்சுக்கணும்லாங்கிறான். நைட்லாம் சந்தோஷமா வந்துட்டு காலைல சிநேகிதனேன்னு பாட்டு பாடிக்கிறாங்க ஒருத்தர். ஆனால் லட்சணம் யார்கிட்ட இருக்குதே? யார்கிட்ட இருக்குது லட்சணம்? என்கிட்ட தான். எப்பேற்பட்டது கிடைச்சாலும் அந்த லட்சணமாக வச்சுக்கிட்டு யார் சாமர்த்தியம்? நான் அப்படி தான். எது கிடைச்சாலும் அதை என்ன பண்ணுறது? நம்ம லட்சணமாக பயன்படுத்திக்கிறது. அதனால் புருஷ லட்சணம்னு ஒன்றே. எங்கன்னா போய் புருஷன் லட்சணம்னு பார்த்து எவன் புருஷன் என்ன பார்த்து அதான் லட்சணம்ட்டு அவன் புருஷனுக்கு எல்லாரும் யோசிச்சிங்கன்னா உன் புருஷன் நான் ஒருத்தேன். அதனால் புருஷனுக்கு புருஷன் லட்சணம் மாறும். கவனமாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.